A Cradle Song, Tennyson. புகழ்பெற்ற தொட்டில் பாட்டு, கவிஞர் டென்னிசன், தமிழில் தமிழண்ணல். பொன்னொழி சீர்காலையிலே சின்னஞ்சிறு பறவை தன்னுடைய சிறுகூட்டில் என்ன சொல்லி கூவியது? என்னை பறக்க விடு என் தாயே பறக்க விடு என்று சொல்லி கூவியது சின்னஞ்சிறு பறவை. இன்னும் சற்றுறங்கிடுவாய் சின்னஞ்சிறு குஞ்சே, உன்னுடைய சிறகிரண்டும் உரம் பெற நீ கண் வளராய் என்று தாய் பறவை சொல்ல மேலும் சற்றுறங்கிவிட்டு பின்னர் பறந்தது கான் சின்னஞ்சிறு பறவை. பொன்னொழி சேர்காலையிலே சின்னஞ்சிறு குழந்தை தன்னறிய தொட்டிலிலே என்ன சொல்லி கூவியது? குஞ்சு பறவை கூறியது போல் தன்னை பறக்க விடச் சொல்லி என்றோ பைங்குழந்தை தேம்பியது. இன்னும் சற்றுறங்கிடுவாய் ஏலம்பூ குழந்தாய் நீ, உன்னுடம்பு வலு பெற்றால் ஓடி வெளிவரலாம். தாய் சொல்லை தட்டாமல் சற்றின்னும் கண் வளர்ந்தால் செய்பறவை போலே நீ செவ்வானில் பறந்திடலாம்.